வணக்கம் மக்களே, பாருங்க, நாங்கள் வந்து எங்கள் சொந்தத்தில் ஒரு வீட்டில் வந்து எங்களுக்கு ஒரு பாட்டி முறை, அவங்க வீட்டில் வந்து இப்போ அவங்க புதுசாக மாடி தோட்டம் அமைச்சிருக்காங்க. அதில் நாங்கள் வந்து பார்க்க வந்தோம். பாருங்க, அவங்க இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக செடிகள், ஒரு டிராகன் ஃப்ரூட்டு கன்று பாருங்க பெருசாக வளர்ந்துருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்க, இது வந்து
பொன்னாங்கண்ணி,
பொன்னாங்கண்ணி, சிகப்பு கலர் பொன்னாங்கண்ணி பாருங்க, பார்த்தீங்களா? இது வந்து பயர் காராமணி நட்டு விட்டுருக்கு, பாகற்காய் வள்ளி படத்தி விட்டுருக்காங்க பாருங்க. இதுவும் பொன்னாங்கண்ணி, இது கோவக்காய் பாருங்க. அவங்களாம் இப்போ தான் மாடி தோட்டம் அமைச்சு செடிகளால் இப்போ வந்து கலர் செடிகளும் வெண்டை பாருங்க, இப்படி உள்ள செடிகளெல்லாம் அமைச்சு விட்ருக்காங்க.
குரோட்டன்ஸு.
குரோட்டன்ஸு எல்லாமே குரோட்டன்ஸு பாருங்கள். இது ஒரு புதிய வகை பூ. இது நீங்கள் பார்த்துருப்பீங்களோ என்னவோ தெரியலை. இது வந்து ஒரு புதிய வகை பூ பாருங்க. மணி பிளான்ட்டு, தெட்டி பாருங்க, புதினா பாருங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.